அனைவருக்கும் வணக்கம். மதுரை விமான நிலையம் என்பது சின்ன உடைப்பு மக்களின் தியாகம் என்றால் அது மிகையல்ல. அந்த சின்ன உடைப்பு கிராமம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. விமான நிலையம் அமைவதற்காக நிலங்களை அரசு கேட்கின்ற போது தன்னுடைய நிலங்களை வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கிட்டத்தட்ட 700 ஏக்கர் நிலங்களை வந்து இந்த மக்கள் வழங்கியிருக்கிறாங்க. அந்த 700 ஏக்கர் நிலங்களில் தான் இந்த விமான நிலையம் வந்து உருவாகுது. எதற்காக இந்த மக்கள் வழங்குறாங்க அப்படின்னா, இந்த பகுதியில் விமான நிலையம் வந்தால் தங்களுடைய வாழ்வாதாரம் உயரும், தங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகளும் உயரும், ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு இடமாக அது உருவாகும் என்கின்ற வகையில்தான் அந்த மக்கள் வந்து அந்த நிலங்களை வழங்குகிறார்கள். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது? விமான நிலைய விரிவாக்கம் என்கின்ற அந்த ஒரு மோசமான ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு அங்கு குடியிருக்கின்ற இடங்களையும் அகற்றக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது மோசமான ஒரு முன்னுதாரணம், கண்டனத்திற்குரியது, கண்டிக்கத்தக்கது. தங்களுடைய வாழ்வாதாரம் உயரும், தங்களுடைய பொருளாதார நிலை உயரும் என்கின்ற வகையில்தான் இந்த விமான நிலையத்திற்கு அந்த மக்கள் ஒருபோதும் விமானத்தில் பறக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் பறப்பதற்கு அவர்கள் நிலத்தை வழங்கி இருக்கிறார்களே, அதை உற்று நோக்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலுமாய் அளிக்கக்கூடிய வேலையை விமான நிலைய விரிவாக்க பணி என்ற பணியை வைத்துக்கொண்டு அந்த வீடுகளையும் அகற்றக்கூடிய பணிகளை இன்று JCB இயந்திரங்கள் துணையோடு ஆயிரக்கணக்கான காவல்துறையை வைத்துக்கொண்டு வஜ்ரா வாகனம் உட்பட ஒரு அச்சுறுத்தலை மேற்கொண்டு அந்த மக்களை ஒரு அகதிகளைப் போல, இந்த நாட்டிற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லாதவர்கள் போல, ஏதோ வேற்றுக்கிரகவாசிகள் போல, என்ன கொடுமை இது! சொந்த மக்களை இப்படி துன்புறுத்துவது என்பது எந்த விதத்தில் நியாயம் என்கின்ற கேள்வியைத்தான் நமக்கு எழுப்ப வேண்டியிருக்கிறது. சரி, அந்த இடத்தில் அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்காவது அந்த அவர்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தினார்களா என்றால் அதுவும் கிடையாது. அந்த மக்கள் அதைத்தான் சொல்கிறார்கள். இந்த இடத்தில் நாங்கள் எங்களை அப்புறப்படுத்தினா நான் எங்கே போவோம்? அங்கே வந்து கரண்ட்டை வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க, குடிநீரை இணைப்பை கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவிற்கு வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை படையெடுத்து வந்து பிடிப்பது போன்று மக்கள் வாழ்வாதாரத்துக்கு தானே இந்த அரசு, மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைத்து அப்படி என்ன திட்டம் உங்களுக்கு வேண்டி கிடக்குது? நீங்கள் பறப்பதற்கு, வசதி படைத்தவர்கள் பறப்பதற்கு, பணக்காரர்கள் பறப்பதற்கு இந்த விமான நிலையத்திற்கு எங்களுடைய உழைக்கிற மக்கள் வந்து பலிகடாகணுமா? அவர்களுக்கு வந்து ஒரு நீதி வேண்டாமா என்றுதான் நாம் கேட்க வேண்டியிருக்கிறது.
அது மக்கள், பூர்வக்குடி மக்கள் அந்த இடத்திலிருந்து நீங்கள் அப்புறப்படுத்துவதற்கு முனைவதே முதலில் தவறு. அப்படி நிலத்தை கையகப்படுத்துவது வேண்டும் என்று சொன்னால் மாற்று இடம் அளிக்க வேண்டுமா வேண்டாமா? இன்னும் சொல்ல போனால் அந்த 700 ஏக்கர் நிலத்தை அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். இந்த குடியிருப்பையும் அவர்களை அகற்றிவிட்டு எங்கே வைப்பீர்கள்? எங்கே போய் அந்த மக்கள் வந்து வசிப்பார்கள்? இந்த நேரத்தில் நாம் ஒன்று சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த மக்கள் போராட்டத்தை கைவிடக்கூடாது. அந்த மக்களுக்காக அரசியல் கட்சிகள் வந்து ஏன் களமிறங்க தயங்குகிறது? ஏன் இந்த சின்ன உடைப்பு பிரச்சனை மட்டும் யாருக்கும் தெரிவதில்லை? யாரும் கண்டன குரல் எழுப்புவதில்லை, யாரும் அறிக்கை விடுவதில்லை. அந்த சின்ன உடைப்பு பகுதியில் வழங்கப்பட்ட, ஏற்கனவே வழங்கப்பட்ட நிலத்திற்கே இவர்களுக்கு உரிய இழப்பீடோ அல்லது வந்து இவர்களுக்கு உரிய அந்த உரிமையோ இல்லை. அதையும் முதலில் வந்து உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த விமான நிலையத்தில் வரக்கூடிய வருமானங்களை அந்த மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கை வந்து முதன்மையாக வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உங்களுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு அவங்க போவாங்க. நீங்க வந்து விமான நிலையங்களை வைத்து நீங்க சம்பாதிப்பீங்க. எங்க மக்கள் வந்து நாசமா போகணுமா? இந்த கோரிக்கையை முதன்மையாக வைத்து அந்த விமான நிலையத்திற்கு யார் யார் நிலங்கள் வழங்கினார்களோ அவர்களையெல்லாம் கணக்கிட்டு அவர்களுக்கு வந்து மாதம் மாதம் இந்த விமான நிலையத்தில் வரக்கூடிய லாபங்களை பங்குகளாக முதலில் வழங்க வேண்டும். உரிய இழப்பீடு எவ்வளவு இடங்கள் இந்த இடத்தில் வழங்குனீங்களோ அந்த இடத்தை வந்து அவர்களுக்கு வெளியில் வழங்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு நல்ல அரசாக இருக்க முடியும். நிலத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு எங்கள் வீட்டையும் கொடுத்துட்டு நாங்கள் என்ன வந்து ரோட்டில் வசிக்க வேண்டுமா நாங்கள்? இல்லை விமான நிலையத்தில் வந்து நாங்கள் உள்ள புகுந்து நாங்கள் குடியிருந்துக்கிட்டுமா? என்ன கொடுமை இது? இது என்ன ஜனநாயக நாடா, இது வந்து சர்வாதிகார நாடா என்ற கேள்வி எழுப்பக்கூடிய நிலைக்கு வந்து இந்த விஷயம் வந்து தள்ளி இருக்குது. இது வந்து இந்த விஷயத்தை சாதாரணமாக விடக்கூடாது. எல்லா இடங்களிலும் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் இந்த சின்ன உடைப்பு நில ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டத்தை தொடர வேண்டும். அங்கங்கே இருக்கக்கூடிய மக்களும் கேள்வி எழுப்ப வேண்டும். இன்று இவர்களுக்கு வந்தது நாளை உங்களுக்கு வரும். ஏதோ ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வருவாங்க அவர்களுடைய லாபத்திற்கு, பணக்காரர்களுடைய லாபத்திற்கு, பணம் வைத்திருக்கக்கூடிய லாபத்திற்கு. இதில் பலிகடாகுவது வந்து நம்ம ஏது மற்றவர்கள், உழைக்கின்ற மக்கள். ஏதோ கொஞ்சம் நஞ்ச நிலத்தை நம்ம வச்சிருந்தாலும் அதையும் பிடுங்கிவிட்டு நடுத்தருவில் வைக்கின்ற வேலையைத்தான் இந்த அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சின்ன உடைப்பு பகுதியில் அந்த மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய வீடுகளையும் நிலங்களையும் ஆக்கிரமிப்பு செய்வதை உடனடியாக இந்த அரசு கைவிட வேண்டும். அவர்களுக்கு அப்படி ஒருவேளை அந்த இடம்தான் அவர்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் மாற்று இடங்களை கொடுத்துவிட்டு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்திவிட்டு இந்த நிலங்கள் கொடுத்ததற்கும் வீடுகளை வந்து அவர்கள் இழந்ததற்கும் இழப்பீடு தற்காலிக இழப்பீடாக அது இல்லாமல் விமான நிலையத்தில் பங்குகளை அளிப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் இந்த அரசு. அதுதான் சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும். விமான நிலையத்தில் எவ்வளவு வருமானம் வருகிறதோ அந்த வருமானத்தில் பங்கு கொடுக்க இந்த அரசு முன்வர வேண்டும். அதே நேரத்தில் விமான நிலைய ஊழியர்கள் பணிகளுக்காக அந்த நிலங்கள் கொடுத்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்தில் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.